பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவோட மகளும் பிரபல பாடகியுமான Bhavatharini உடல்நல குறைவால சிகிச்சை பெற்று வந்த நிலையில கடந்த இருபத்தைந்தாம் தேதி இலங்கையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாங்க. இந்த நிலையில நேத்து அவங்க உடல் சென்னை கொண்டு வரப்பட்டது. ilayaraja அவங்க குடும்பத்தினர் Bhavatharini யோட உடல் கூட வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்றரை மணி அளவுல புறப்பட்டு மாலை மூன்று முப்பது மணி அளவுல விமானம் மூலியமா சென்னை வந்துட்டாங்க. டி நகர்ல முருகேசன் தெருவுல இருக்க இளையராஜாவோட வீட்டுல வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக Bhavatharini யோட உடல் வைக்கப்பட்டது. இரவு பத்து மணி அளவுல அவங்க சொந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணையபுரத்துல அஞ்சலிக்காக வச்சிருக்காங்க. பண்ணையபுரம் லோயர் கேம்ப்ல இருக்க பண்ணை வீட்டுலதான் இளையராஜாவோட அம்மாவான சின்னத்தாய் அவங்க மனைவி ஜீவாவை அடக்கம் பண்ணியிருக்காங்களாம். அதே இடத்துலதான் இப்போ Bhavatharini யோட உடலும் அடக்கம் பண்ண இருக்காருதா சொல்றாங்க. இந்நிலையில ilayaraja இறுதி அஞ்சலி செலுத்துற வீடியோ பாக்குறப்போ நம்ம மனசையே உழுக்குதுன்னு சொல்லலாம். ilayaraja நொறுங்கி போய் அவங்க பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பாக்குறாரு. அந்த பார்வையில இருக்க வலிய வார்த்தைகளால சொல்ல முடியாது. Bhavatharini யோட உடலை பார்த்துட்டு நல்லா இரு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு ilayaraja. அடுத்ததா பாரதி ராஜா Bhavatharini உடலுக்கு மாலையை போட்டுட்டு கதறி அழுது அஞ்சலி செலுத்தினாரு. ஏற்கனவே எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்னன்னு பார்த்தா, என்னோட நண்பனுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்லுவேன், மகள் Bhavatharini யோட மறைவு எங்க குடும்பத்துக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு ஆகும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. karthik raja தன்னோட தங்கைக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டதுக்கு அப்புறம் மண்டியிட்டு கும்பிடுற போட்டோ ஒண்ணு இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. Bhavatharini யோட உடலுக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், நடிகர் விஜயோட அம்மா சோபா, பாடகர் மனோ, இயக்குநர்கள் ஆர் கே செல்வமணி, வெற்றிமாறன், நடிகர்கள் சிவகுமார், ராமராஜன், விஜய் ஆண்டனி, விஷால், கார்த்தி, சூரி, நடிகை காயத்ரி ரகுராம், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், அவங்களோட மகன் அமீன் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தினாங்க.